சி-ஓட்டர்ஸ் இந்தியா டுடே இதழ் இணைந்து சர்வேக்கள், அதாவது இந்த மக்களினுடைய மனோநிலை எப்படி இருக்குது, இந்த நேரம் யாருக்கு அவர்கள் வாக்களிக்க தயாராக இருக்கிறார்கள் அப்படின்னு வழக்கமாக கருத்து கணிப்புகள் நடத்துவது உண்டு. அப்படி எடுக்கப்பட்ட கருத்து கணிப்பில் இப்ப சமீபத்தில் வந்த கருத்து கணிப்பை பற்றி தான் நாம இந்த வீடியோல பேச இருக்கிறோம். மூட் ஆஃப் நேஷன் அப்படிங்கிறது இந்த தேசிய அளவில், மூட் ஆஃப் நேஷன்ங்கிற வார்த்தைக்குள்ளே இருக்குது. தேசிய அளவில் இது எடுக்கப்பட்ட ஒரு கருத்து கணிப்பு. அப்போ அது எதை மையமாக எடுத்து வைத்து எடுக்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாடாளுமன்ற லோக்சபா எலெக்ஷனை கணக்கில் வச்சு தான். ஆனாலும் கூட இந்த லோக்ச இந்த கணக்கீட்டின் மூலமாக இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்காக தான் இதை நாம கவனிக்க வேண்டியது இருக்கிறது. இப்போ எலெக்ஷன் வச்சா மோடி எந்த அளவிற்கு சோபிப்பார் அப்படின்னு கேட்கும்போது அவர்கள் சொல்வது இருநூத்தி எட்டு இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. அது அதாவது ரெண்டு கடந்த பிப்ரவரியில இருந்ததை விட இப்போ கொஞ்சம் அவருக்கு அந்த மவுசு கூடி இருக்குங்கிற மாதிரி தான், அதாவது அந்த நம்பர்ஸ் வந்து கொஞ்சம் ஏறுது. அதே மாதிரி தமிழ்நாட்டு அளவில் பல மாறுதல்கள் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. இந்த தமிழ்நாட்டு அளவில் அவருடைய சர்வேயில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது அதான் ரொம்ப கவனிக்கப்பட கவனிக்கப்பட வேண்டிய ஒன்றா இருக்குது. இந்த இவர்கள் இன்னைக்கு சொல்லுகிற நம்பர்கள் மாறுபடும். இப்போ நாளைக்கு காலகட்டங்கள் இருக்கு, இப்போ நீங்க சில பல மாதங்கள் இருக்குது, ஒரு ஒரு வாரமுமே அரசியலில் புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வரும். அதை குறித்து சமீபத்தில் பேசிய ராகுல் காந்தி சொல்றாரு, எந்த ஒரு கட்சியும் ஒவ்வொரு நிமிடமும் மாறும் அவர்களுடைய சூழல். ஆனா நாங்கள் இன்னும் நாற்பது ஐம்பது வருடங்களுக்கு ஆட்சி செய்வோம்னு தொடர்ந்து அமித்ஷா பேசுறாருன்னா அவர் வெறுமனே வாக்காளர்கள் மேல் உள்ள நம்பிக்கையில், வாக்குகள் மேல் உள்ள நம்பிக்கையில் அவர் பேசவில்லை, வாக்கு எந்திரங்களின் மேல் உள்ள நம்பிக்கையில் பேசுகிறார், இந்த தேர்தல் கமிஷன் மேல் இருக்கக்கூடிய நம்பிக்கையில் பேசுகிறார் அப்படின்னு குற்றம் சாட்டுறார். வாக்கு எந்திரமும் தேர்தல் ஆணையமும் வசமிருக்கும் துணிச்சலில் தான் வாய்ச்சவடால் வீசுகிறார்னு சொல்லி நான் கூட ஒரு கவிதை எழுதினேன். அதை கிட்டத்தட்ட டிட்டோவா மாறாத மாதிரி இது எல்லாருக்கும் புரிஞ்சது தானே. அப்ப பாஜக இவ்வளவு உறுதியாக இருப்பதுங்கிறது இந்த சி ஓட்டர் சர்வேவையோ அல்லது களத்தில் இருக்கக்கூடிய வேற சர்வேக்களையோ நம்பிக்கைலாம் கிடையாது. அவர்கள் அவர்களுடைய பொருட்களை நம்புகிறார்கள், அவர்கள் புதிய திட்டங்களை வகுக்கிறார்கள். இந்த ஓட்டர் சர்வேக்களை எல்லாம் அவர்கள் தூக்கி இடிப்பதற்கு தயாரான வலுவோடு தான் இருக்கிறாங்க. சரி, இருந்தாலும் ஒரு சர்வே கொடுக்கிற நம்பருங்கிறது களத்தில் மக்கள் மனது எப்படி இருக்குங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் இல்லையா? அந்த வகையில் பார்க்கும்போது கூட இருநூத்தி எட்டு இடங்களில் தேசிய அளவில் பாஜகவுக்கு ஒரு வலு இருக்கிறது. இப்போ லோக்சபா எலெக்ஷன் வச்சா இருநூத்தி எட்டு இடங்களில் பாஜக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு, அதாவது இருநூத்தி நாற்பது வென்றாங்க இல்லையா, அதிலிருந்து கீழாகத்தான் இருநூத்தி எட்டு இடங்கள் தான் இருந்தாலும் கூட கடந்த பிப்ரவரி மாதம் அவர்கள், அதாவது சி-ஓட்டர்ஸ் எடுத்த அந்த எண்ணிக்கையை விட, வாக்கு சதவீதத்தை விட இப்ப கொஞ்சம் மோடிக்கு அலை கொஞ்சம் கூடி இருக்குது அப்படிங்கிறத அது காட்டுது. இதே சி-ஓட்டர்ஸ் இந்தியா டுடே பிப்ரவரியில் எடுத்த சர்வேயில் பல மாற்றங்கள் இடைப்பட்ட பிப்ரவரிக்கும் இந்த ஆகஸ்டுக்கும் இடையிலேயே மாறி இருக்கிறது. அதுல பார்த்தீங்க அப்படின்னா விஜயின் வருகைங்கிறது சில மாதங்களில் கொஞ்சம் பெரிய வீச்சை தமிழ்நாட்டு களத்தில் ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டும் இல்லை, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை தான் அவர் மையமாக வச்சு வர்றார். அதனால கடந்த விஷயங்களில் அவருடைய பங்களிப்பே கிடையாது. அப்போ அவர் அதில் சேர்க்க சேர்த்திருக்க முடியாது. இந்த முறை அவர்கள் களத்தில் வைத்து இவரை கணக்கிடும் போது இந்த பிற கட்சிகளினுடைய தாக்கம் இருக்கு இல்லையா, அது அதிமுக திமுக அப்படிங்கிற அந்த இரண்டு பிரதான கட்சிகளை விட பிற கட்சிகளின் தாக்கம் கடந்த முறை ஏழு சதவீதம் தான் இருந்திருக்குது. இந்த முறை பதினைந்து சதவீதம் இருக்கும். அதாவது விஜய்க்கு கூடுதலாக ஒரு ஏழு எட்டு சதவீதம் வர வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அதையும் சேர்த்து பார்க்கும்போது, அப்போ இது யாருடைய வாக்குகளை விஜய் குறிவைத்து அடிக்கிறார் அப்படின்னு பார்த்தா அது அதிமுக வாக்குகளைத்தான் அதிகம் தொடுகிறதே தவிர, அதிலிருந்து தான் எடுக்கப்படுகிறதே தவிர திமுக வாக்குகளை பெரிதாக பாதிக்கவில்லை. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாற்பத்தி ஏழு சதவீதம் எடுத்த திமுக இந்த முறை, அதாவது இப்போ இருக்கிற மூட்படி மக்களுடைய மனோநிலைப்படி நாற்பத்தி எட்டு சதவீதம், ஒரு சதவீதம் அதிகமாகத்தான் வாக்குகள் பெறும் அப்படின்னு அந்த சர்வே சொல்லுது. அது மட்டும் இல்லாம அதிமுக பாஜக தனித்தனியா நின்னாங்க, கூட்டணி அமைச்சா அதுல வந்து ஒரு முப்பத்தி ஏழு சதவீதம் வரைக்கும் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. ரெண்டு பேரும் தனித்தனியாக நின்று கூட நாற்பத்தி ஒரு சதவீதம் கடந்த இருபத்தி நாலு தேர்தலில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தின அந்த கட்சிகள் இப்போ ஒரு நாலைந்து சதவீதம் குறைவாகத்தான் இந்த சர்வேயில் சொல்லப்படுகிறது. அப்போ இந்த நாலைந்து சதவீதம் எங்க சிதறி போகுது? அதிமுக கூட்டணி தான் அந்த வலுவை இழக்குதுன்னா அது விஜய்க்கு தான் போய் சேர்க்கிறது. இன்னும் ஒரு விஷயத்தை நாம கவனிக்க வேண்டியிருக்குது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் நான் வந்து சிறுபான்மையினரினுடைய ஆதரவாளன், நான் நாங்கள் தான் வந்து உண்மையான சிறுபான்மையினர் நலன்களை அக்கறை கொண்ட கட்சின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி காட்டிட்டாரு. பாஜகவும் அதிமுகவும் தனித்து நின்றது மட்டும் இல்லாம எதிரெதிராக மோதிக்கொண்டன. அதிமுகவை குறை சொல்லியது, கடுமையான விமர்சனங்களை வச்சாரு பாஜக தலைவர் அண்ணாமலை. ஜெயலலிதாவை குறித்து அவர் வந்து ஒரு ஊழல் குற்றவாளி அப்படிங்கிற குற்றச்சாட்டை எல்லாம் வைத்து அதிமுகவின் மேல் வெறுப்பை கக்கி வலதுசாரிகளை ஒரு, அதாவது சுத்த வலதுசாரிகளையும் அதிமுக எதிர்ப்பு நிலையில் இருக்கக்கூடிய மக்களையும் எல்லாத்தையும் திரட்டுகிற ஒரு வேலையை செஞ்சாங்க. அப்போ ரெண்டு பேரும் மோதிக்கொண்டதில் ஒரு வாக்குகள் பிரிந்து தனித்தனியாக கிடைச்சிருக்கும். அப்ப சேர்ந்தா சிறுபான்மையினர் வாக்கு கொஞ்சோண்டி அதிமுக கிடைச்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா, அது சேர்ந்தால் கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் புது ஃபோர்ஸ் விஜய் வருகிறார். விஜய் ஒரு, நான் ஏற்கனவே முன்னாடியே நம்ம பல இடங்கள்ல பேசியிருக்கிறோம், விஜய் வந்து ஒரு நடிகர். பொதுவாகவே நடிகர்களின் வாக்குகளை கொண்டு பிரதானமாக இயங்கக்கூடிய கட்சி அது அதிமுக. அது ஒரு நடிகரால் உருவாக்கப்பட்டு நடிகையால் வளர்க்க வளர்த்தெடுக்கப்பட்ட கட்சி. இன்னைக்கு அந்த நடிகைங்கிற அந்த திரை பிரபல்யத்துக்கான இடம் அங்கே வெற்றாக இருப்பதால் அந்த அபிமானம் விஜய் மீது வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஒன்று. இன்னொன்று, அவர் திமுகவை வசைபாடுகிறார். அரசியல் எதிரி அப்படிங்கிற பேர்ல அவர் பாஜகவை கொள்கை எதிரின்னு சொன்னாலும் கூட வலுவாக கொள்கை எதிரியை திட்டி நாம பார்த்ததே கிடையாது. ஆனா திமுகவை அவர் வந்து குறை சொல்வதற்கு தயங்கியதே கிடையாது. அது மட்டும் இல்லாம அங்கிள் அது இதுன்னு சொல்லி விமர்சனங்களை மிக மலிவாக அதிமுகவுக்கு இதுவரை ஆதரித்து கொண்டிருந்த அந்த ஆதரவாளர்கள் மனம் குளிர்கிறபடி, எடப்பாடி இதுக்கெல்லாம் சரிபட்டு வர மாட்டாரு, விஜய் பரவாயில்ல நல்லா ஓங்கி அடிக்கிறாரு, விஜய் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படிங்கிற நினைப்பில் அப்படி பெறுவாரா அப்படிங்கிறத வந்து அப்படி கேட்டோம்னா இந்த சி-ஓட்டர் சர்வேயில் விஜய்க்கு எந்த இடத்திலும் ஒரு இடத்தில் கூட வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் சொல்லப்படுது. நீங்க நாற்பது முப்ப முப்பத்தி ஒன்பது தொகுதிகளில் திமுகவுக்கு இப்போது முப்பத்தி ஏழு தொகுதிகள் முப்பத்தி ஆறு தொகுதிகள் வாய்ப்பு இருக்கணும். எதிர்கூட்டணியான பாஜக அதிமுக கூட்டணிக்கு மூன்று சீட்டுகள் வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த இடத்துல விஜய் ஒரு தீர்மானகரமான சக்தியா இல்லை. ஆனா அவர் என்னவா இருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிமுகவின் வாக்குகளை டைலூட் பண்ற இடத்துல இருக்காரு. அதனால பெரிய அளவில் திமுகவுக்கு லாபத்தை ஏற்படுத்தும். நீங்க ரெண்டு முனை போட்டிக்கு பதிலாக மூன்று முனை போட்டி, நான்கு முனை போட்டின்னு போட்டிகள் அதிகமாகும் போது ஆள்கிற கட்சிக்கு அது சாதகமாக அமையும் அப்படிங்கிறத நம்ம கடந்த காலத்திலே பார்த்திருக்கிறோம். ஜெயலலிதா அப்படித்தான் வந்து ரெண்டாயிரத்தி பதினாறில் வெற்றி பெற்றார். பல முனைகளை உருவாக்குவது, மக்கள் நல கூட்டணி அப்படின்னு ஒன்று உருவாக்கி அதன் மூலமா ஒரு ஓட் போலரைசேஷனை உருவாக்குவதன் மூலமாக அந்த ஆன்டி இன்கம்பன்சி அப்படிங்கிற, அதாவது ஆள்கிற கட்சி மேல் இருக்கக்கூடிய ஒரு வகையான சலிப்பை அந்த வாக்குகளை சிதறடிப்பதன் மூலமாக ஒற்றை கட்சியாக ஆள்கிற கட்சி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு அப்படிங்கிற அந்த ஃபார்முலா இந்த தேர்தலில் பெரிய பெரிதாக வேலை செய்யும். அது ஒன்று. இன்னொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறில் இருந்த அதிமுகவுக்கு இருந்த அந்த அளவுக்கான ஆன்டி இன்கம்பன்சி எதிர்ப்பு உணர்வு மக்களிடம் பெரிதாக இல்லை. அதனாலதான் நீங்க நாற்பத்தி ஏழு சதவீதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எலெக்ஷன்ல நாற்பத்தி ஏழு சதவீதம் பெற்று நாற்பது தொகுதிகள் வென்றிருக்காங்க. நாடாளுமன்ற தொகுதிகளில் நாற்பதையுமே வென்று, முப்பத்தி ஒன்பது தமிழ்நாடு முழுவதையுமே வென்றிருக்காங்க. பாண்டிச்சேரி ஒன்று அதையும் சேர்த்து வென்றிருக்காங்க. அப்போ அவ்வளவு வலுவாக வெற்றி பெற்ற ஒரு கட்சி நாற்பத்தி ஏழுக்கு பதிலாக நாற்பத்தி எட்டு சதவீதம் கூடுதலாக ஒரு சதவீதம் பெறும்னு சொன்னா அது இன்னும் வலுவாகத்தான் ஆகியிருக்கிறது அப்படிங்கிறது அந்த பர்சன்டேஜ் வைஸ் நமக்கு புரிகிறது. அவர்கள் சொல்லுகிற சீட் வேரியேஷன் வேணா மாறுபடுகிறது. அப்போ இதை இப்படியே நீங்க சட்டமன்றத்துக்கு ஒப்பிட்டு பார்த்தீர்கள் என்றால் கிட்டத்தட்ட நூத்தி எண்பதற்கும் மேலாக திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கான உறுதியான வாய்ப்பு இருக்கிறது. இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படிங்கிறதான் சி-ஓட்டர் சர்வே காட்டுகிறது.
பத்திரிகைகள் வாயிலாக பெரியார் நிகழ்த்திய சமூக புரட்சியையும் அவர் எதிர்கொண்ட சவால்களையும் விவரிக்கும் நூல் இதழியல் களத்தில் பெரியார். ஆய்வும் தொகுப்பும் பேராசிரியர் இரா சுப்பிரமணி அவர்கள். ஆயிரத்தி ஐநூறு பக்கங்கள், இரண்டு தொகுதிகள் கொண்ட இந்த நூலின் விலை ரூபாய் இரண்டாயிரம் மட்டும். புத்தகம் வாங்க திரையில் தெரியும் தொலைபேசி எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். மேலும் சுபவீ புக்ஸ் இணையதளத்துக்கு வாருங்கள்.